Om Sairam. என் அன்பு குழந்தையே, வா செல்லமே, வா வந்து என்னுள் என்னென்று கேள். கண்கலங்கி படுத்திருக்கும் என்னை பார்க்க வரமாட்டாயா? என் செல்ல பிள்ளையே, நீ அனுபவித்த வந்த துன்பங்களும் கஷ்டங்களும் இதோ முடிவுக்கு வந்துவிட்டது. ஏனென்றால் என்னை பார்க்க வந்து விட்டாய் நீ. உன் சாயப்பா உனக்கு இனி பெரும் மகிழ்ச்சியைத்தான் தரப்போகிறேன். உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் சரியாகப் போகிறது. என் பிள்ளைகளின் கஷ்டத்தை எல்லாம் தீர்த்து வைக்கப் போகிறேன். இதோ பண உதவி இல்லாதவர்களுக்கு பண உதவி கிடைக்கப் போகிறது. குழந்தை செல்வங்கள் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது. ஆகவே என் செல்ல பிள்ளையே, நம்பிக்கையோடு இரு, பொறுமையோடு இரு. உன் சாயப்பா நல்ல பலனைத்தான் கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய உள்ளத்தில் இனி மகிழ்ச்சி மட்டும்தான் இருக்கும். உன் இல்லத்தில், உன் வீட்டில் நல்லதொரு நிலைமைதான் உன் குடும்பத்தினர் அனைவருக்கும் நான் கொடுக்கப் போகிறேன். பிறகுபார் உன் குடும்பங்கள் உன் குடும்பம் எல்லாம் சுபிட்சமாக இருக்கும். உன் வாழ்வில் இதுவரை பட்ட துன்பங்கள் எல்லாம் தொலையப் போகிறது. கஷ்டங்கள் அனைத்தும் மறையப் போகிறது. எதற்கும் கவலைப்படாதே, கலங்காதே, காத்து கொண்டிரு. ஒவ்வொரு நொடியும் இனி இன்பம்தான். நீ என்னிடம் செய்த பிரார்த்தனைக்கு நான் செய்யும் கைமாறுதான் இது. ஆம் செல்லமே, எனவே என்னுடைய அன்பான வாழ்க்கையை இனிதாக இனிமையாக வாழத் தொடங்கு. உன்னுடைய அன்பான வாழ்க்கையை வசந்த காலம் ஆரம்பித்து விட்டது. உன்னுடைய செயல்கள், சொல்கள் அனைத்தும் வலுப்பெறும். அதாவது எங்கும் எடுபடும். வாழ்க்கையில் இழந்த அனைத்தும் பெறப்போகிறாய் என்றும் உனக்கு நிம்மதிதான். உள்ளம் மகிழ்ச்சி வரும். எதையும் சரியாக பயன்படுத்திக்கொள். உன்னை பார்த்து கரை சேர்ப்பது என் பொறுப்பு. தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. இதோ உனக்கான இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. யாரிடமும் எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காதே. ஏனென்றால் நான் உன்னை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்கிறேன். ஒவ்வொரு வழியும் ஒவ்வொரு பாடத்தை தரும். ஒவ்வொரு பாடமும் ஒரு மாற்றத்தை நிச்சயமாக தரும். உனக்கான உதவியை உனக்கு வேண்டிய ஒருவர் மூலம் அனுப்பி வைப்பேன். சந்தோஷமாக பெற்றுக்கொள். ஆபத்திலிருந்து காக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன். கண்ணீர் அதற்கு, கவலை அதற்கு. இனி எல்லாம் அந்த கண்ணீரும் கவலையும் உனக்கு வரவே கூடாது. வழி தெரியாத பாதையில் நீ சென்றாலும் உனக்கு வழிகாட்டியாக நான் உனக்கு முன் சென்று உனக்கு நல்வழிப்படுத்துவேன். மனதில் உள்ள குழப்பங்களை எண்ணி கவலை வேண்டாம். எல்லாம் சரியாகிவிடும். என் மீது நம்பிக்கையுடன் இருப்பவர்களை இந்த சாயப்பா ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் வாக்கு என்றும் பொய்யாகாது. நீ நிச்சயம் வாழ்வில் முன்னேறுவாய். ஏனென்றால் படைத்தவனுக்கு தெரியும் உன்னால் எவ்வளவு பாரம் சுமக்க முடியும் என்று. அது ஆகவே எதற்கும் தயங்காதே. ஒவ்வொரு விடியலும் ஒன்றை உணர்த்தி கொண்டேதான் இருக்கும். இந்த உலகத்தில் மீண்டும் இன்னொரு வாய்ப்பு இருக்கின்றது. அதனை சரியாக பயன்படுத்திக்கொள். நீ வீட்டிற்குள் நுழையும் போது உனக்கு முன் நான் வாசலில் வந்து உன்னை வரவேற்பதும், நீ வெளியில் செல்லும்போது உன உன்னை வழி அனுப்பிவிட்டு உனக்கு துணையாக நான் வருவதும், உன் குரலுக்கு பதில் கொடுப்பதும் இந்த சாயப்பா நான் தான். உன்னுடைய வேண்டுதல்கள் தாமதமாக இனி நடக்கவே நடக்காது. ஒரு சில நேரங்களில் நடந்திருக்கலாம். எல்லாம் நல்லதாக நல்லதற்குத்தான் என்று நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். உனக்காக உதவி செய்யதோ உன் சாயப்பா கிளம்பி விட்டேன். நீ பயணம் செய்ய வாய்ப்பு கிடைக்கும். அதை சரியாக பயன்படுத்திக்கொள். இல்லாதவர்கள் உன்னை தேடி பொருளோ அன்னமோ கேட்டால் தவிர்க்காது உன் சக்திக்கு முடிந்த அளவு கொடுத்து உதவு. அது ஆயிரம் ஜென்மங்களின் புண்ணியம் கிடைக்கும் உனக்கு. எவ்வளவு கஷ்டப்பட்டோம் என்பதை விட அவ்வளவு கஷ்டத்திலும் யாரையும் கஷ்டப்படுத்தவில்லை என்பதே உன் தன்னம்பிக்கையின் வெற்றி. நம்பிய ஒருவர் ஒவ்வொருவரும் ஒரு ஒரு அமைதிய அருமையான பாடத்தை உனக்கு கற்றுத் தந்திருக்கின்றனர். இனி வாழ்க்கையில் யாரையும் நம்பக்கூடாது என்ற பாடமே அதுக்குதான். ஆனால் நம்பு, தவறில்லை. ஆனால் யாரையும் ஓர் அளவுக்கு மேல் கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம் என்றுதான் உன் சாயப்பா உன்னை எச்சரிக்கிறேன். அதேபோல்தான் நேர்மையாக இருப்பவர்களுக்கு சற்று கோபம் அதிகமாகத்தான் வரும். ஏமாற்றங்களை தாங்கும் சக்தி அவர்களுக்கு இருக்கவே இருக்காது. அதேபோல் துரோகிகள் யார் தெரியுமா என் சொல்லமே? துரோகத்தை செய்துவிட்டு அந்த குற்ற உணர்வு எதுவும் இல்லாதது போல் சுற்றி திரிபவர்கள்தான். சிலரிடம் சில விஷயங்களை புரிய வைக்க கஷ்டப்படுவதை விட சிரித்துவிட்டு செல்வது மிகவும் நல்லது. அந்த இடத்தில் சிறு புன்னகையை செலுத்திவிட்டு நீ பாட்டு சென்று போய்கொண்டே இரு. உன் மௌனம் திமிரல்ல, உனக்குள் இருக்கும் வலி அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆகவே எதற்காகவும் கலங்காதே. அவர்கள் விரைவில் நிச்சயம் உன் பக்கம் இருக்கும் நியாயத்தை புரிய வைப்பேன் இந்த சாயப்பா. அதேபோல்தான் மரியாதை இல்லாத இடத்தில் நின்று கூட பேசாதே. மரியாதை இல்லாத இடத்தில் அந்த இடத்திலிருந்து உடனே நகன்று விடு. ஏன் அந்த இடத்தில் இருந்து உன் நேரத்தை வீணாக்கி உன் கண்ணீரை அந்த இடத்தில் சிந்த வேண்டாம்.
ஏனென்றால் எல்லா உறவுகளும் கண்ணாடி போல்தான். உடையாத வரை ஒரு முகம், உடைந்து விட்டால் பல முகம். நீ யாருக்கும் கெடுதல் செய்யவில்லை என்று இந்த சாயப்பாவுக்கு நன்றாக தெரியும். உண்மையை மட்டும் பேசிபார், குணத்தால் கிடைக்கும் புகழ் உனக்கு நிச்சயமாக கிடைத்து நிச்சயமாக மகிழ்ச்சி பெறுவாய். அதேபோல்தான் என் செல்ல பிள்ளையே, நீ பொறுமையோடு இருந்தாயானால் எல்லாமே கூடிய விரைவில் திடீர் திருப்பமாக உன்னிடம் வந்து சேரும். இதோ அதற்கான திருப்பம் நாளையே வந்துவிட்டது. நீயே ஆச்சரியப்படுவாய். நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது உன் கையில் கிடைக்கப் போகிறது. வாழ்க்கையின் அர்த்தமும் அது தருகிற வழிகளும் தாங்கும் பக்குவமும் பெற்ற நீ இப்போது உனக்கானதை பெற்றுக்கொள்ள தகுதியாகி விட்டாய் என் செல்லமே. இக்கட்டான சூழ்நிலையில் நீ இருந்தபோதும் நேர்மைகள் தவறாமல் உண்மைக்கு மாறாம நடக்கிறானுதான் உன் சாயப்பா உன்னை சோதித்து பார்த்தேன். நீ கஷ்டமான சோதனை கட்டத்தில் கூட சிறிதும் நம்பிக்கை குறையாமல் என்னை நாடி வருகிறாயா? அதே நேரத்தில் எல்லோருக்கும் உனக்கு உதவி செய்ய தோணுதான் என்று உன்னை சோதனை சோதித்து பார்த்தேன். அவை எல்லாவற்றிலும் இருந்து நீ வெற்றி பெற்று விட்டாய், சாதித்து விட்டாய். இதுவரை நீ ஆசைப்பட்டது கிடைக்காமல் இருந்த காலமானது இறந்த காலமாக மாறப்போகிறது. இனி நிகழ்காலமானது திருப்புமுனை காலமாகிவிட்டது. ஆம் செல்லமே, இன்னும் உனக்கான சில நாட்களில் உனக்கு அந்த திருப்பம் எவ்வளவு மகிழ்ச்சியை கொடுக்கப் போகிறதென்று நம்பிக்கையோடு காத்திரு. மனம் மகிழ்ச்சியோடு காத்திரு என் செல்லமே. உன் மன உனக்கான ஒரு நல்ல திட்டம் ஒன்று போட்டு வைத்திருக்கிறேன். அது உனக்கு தெரியாது. நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான உனக்கான வாழ்க்கையை உன் கைகளில் உன் சாயப்பா சேர்க்கப் போகிறேன். ஆம் செல்லமே, உன்னுடைய வாழ்க்கையை நான் நிச்சயமாக பிரகாசமாக ஆக்குவேன். உன் வாழ்க்கையில் உனக்கு வருகிற கஷ்டம் எல்லாவற்றையும் உன் கிட்ட இருந்து நிச்சயமாக விலக்கி வைப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நீ என்ன நினைக்கிறாயோ அது உனக்கு கிடைக்கிறதற்கு உனக்கு தடையாக இருக்கிற எல்லா விஷயங்களையுமே உன்கிட்ட இருந்து விலக்கி வைத்து உனக்கு வெற்றியை மட்டுமே தரப்போகிறேன். ஆ செல்லமே, உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.